எம்மா என்ன இங்கேயே படுத்துட்ட? என்னன்னே தெரியல, குது குது குதுன்னு வருது. ஆமா, மேலெல்லாம் ஒரே சூடா இருக்கு, காய்ச்சல் அடிக்கி. ஐயோ எம்மா என்ன சொல்ற? ஆமாட்டி, திடீர்னு காய்ச்சல் அடிக்கி என்ன செய்யனே தெரியல. எம்மா வாமா டாக்டரை போய் பார்ப்போம். வேண்டாம் வேண்டாம், ஒரு ஒரு ரூபா மாத்திரை போட்டா சரியாயிரும்.
என்ன மொட்டை படுத்தடக்க? சமையல் பண்றதை தவிர எல்லா வேலையும் பாப்ப போல.
அப்பா அம்மாவுக்கு ஒரே காய்ச்சல்.
என்னது காய்ச்சலா? அப்ப நீங்க சமையல் பண்ண முடியாதா?
காய்ச்சலோட எப்படிப்பா சமைக்க முடியும்? அம்மா பாவம்.
உண்மையான காய்ச்சலா டிராமாவான்னு தெரியலையே.
எப்பா அம்மா உடம்பு நெருப்பா கொதிக்கி.
அட அத்தை பாட்டி, என் பிள்ளை கூட நல்லா விளையாடுதாவுல. பாலை கொண்டு பாட்டி மூஞ்சில அடி. செர்லின்னு அந்த பாலை வச்சு பாட்டி மூஞ்சில அடிமா, அடி நல்ல அடி.
அண்ணி அம்மாவுக்கு காய்ச்சல்.
என்னட்டி சொல்லுத காய்ச்சலா? அது ஏன் நடு வீட்டில் இப்படி மல்லாந்து கிடக்கு?
அதான் நானும் ஹாஸ்பிட்டல் வாங்கன்னு கூப்பிட்டேன், வராம அப்படியே அம்மா தூங்கிட்டு.
ஐயா பாவம், நம்ம வேணா உள்ளே கொண்டு கடத்திடுவோமா?
வேண்டாம், அவளை தொந்தரவு பண்ண வேண்டாம், அப்படியே கிடக்கட்டும்.
ஏ அப்பா பாசமெல்லாம் பொங்குது போல. சரி ஏட்டி, என்ன குழம்பு இருக்கு? பசி எடுக்கு.
அண்ணி அம்மா அன்னைக்கு சமைக்கவே இல்லை.
அட பாவிகளா, வீட்டில் ரெண்டு பொம்பளைங்க இருக்கீங்க, சமையல் பண்ணி வச்சிருக்க கூடாதா? பசி ஓடிலாம் வந்தேன்.
நீ அப்போ பொம்பளை இல்லையா? நீ சமையல் பண்ணு.
தாத்தா மாமா என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டீல, நான் நல்லா சூப்பராக சமைப்பேனே, ஆனால் உங்களுக்கு தான் பிடிக்காத.
ஓ, இன்னைக்கு நீ தான் சமைக்க போற. மது, நீ எல்லாம் ஒரு ஹெல்ப்பும் பண்ணிடாத.
எப்பயாவது எடுப்பான் கிழவன், என்னையெல்லாம் மாட்டி விடுதான். தாத்தா மாமா வயிறு வலிக்கு, வயிறு வலிக்கு தாத்தா மாமா.
வயிறுலாம் வலிக்காது, எல்லாமே நடிப்பு. போ கிச்சனுக்கு போ, போய் சமையல் பண்ணு. சோறு வச்சு குழம்பு வச்சு கூட்டு வச்சு எல்லாமே பண்ணு.
அட கடவுளே, இன்னைக்கு யார் முறையில் முழிச்சேன்? இந்த பாபு முறையில் தான் முழிச்சேன், அதான் விளங்குனாப்புல இருக்கு போ. தாத்தா மாமா ப்ளீஸ்.
அப்போ ஒரு 100 ஸ்கேல் அடி வாங்குறியா?
100 ஸ்கேல் அடியாமே, எனக்கு என்ன தலையெழுத்தா? என்னத்தையாவது செஞ்சு கொட்டுதை தின்னு சாவுங்க.
நீலாம் உதவிக்கு போனா அப்புறம் தான் உனக்கு இருக்கு.
போக மாட்டேன்ப்பா.
இப்படி ஒரு விக்கெட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேனே, என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய? சரி, நம்ம கீதா கலை கெல்ப்புக்கு கூப்பிடுவோம். கண்டிப்பாக அந்த அக்கா நமக்கு சொல்லி தருவாவோ. ஹலோ, இந்த பக்கம் நெட்டவள்ளி, அந்த பக்கம் யாரு?
மெண்டல், எனக்கு ஃபோன் போட்டுட்டு யாருன்னு கேட்க சொல்லட்டி.
கீதாக்கா கீதாக்கா, எங்கள் அத்தை பாட்டி வாயை பிளந்துட்டு அதனால என்னை சமையல் பண்ண விட்டுட்டாவோ, என்ன செய்யனே தெரில, கொஞ்சம் உதவி செய்ய வாங்கலேன். ஜன்னல் கிச்சன் ஜன்னலை திறந்து வச்சுருக்கேன்.
என்னது அத்தை பாட்டி செத்து போயிட்டாவளா? அடக்கடவுளே, மாலை வாங்கிட்டு வரணுமே. என்னடி நம்ம ஊரில் ஒரே சாவாவது, பயமா இருக்கு.
என் மெண்டலு, அத்தை பாட்டி காய்ச்சல் வந்து படுத்தடக்கு, அதை சொன்னேன். கொஞ்சம் வாங்கக்கா, எனக்கு உதவி செய்ய வாங்க. எங்கள் தாத்தா மாமா ஸ்கேல் எடுத்துகிட்டு நிற்காரு. அங்கே வந்து முன் பதக்கம் வழியாக வந்துடாதீங்க, செத்திங்க. சரியா? கிச்சன் பக்கம் பின் பக்கம் ஜன்னல் திறந்து வச்சுருக்கேன், கொஞ்சம் வந்து உதவி செய்யுங்கக்கா. ஏதாவது ஒரு சாப்பாடு செஞ்சு மதியானத்துக்கு எல்லாத்துக்கும் ஆக்கி போடணும்.
2 நிமிஷத்துல அங்கே இருப்பேன் டி, வச்சிரு.
ஆ சரிக்கா. கீதாக்கா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள், கண்டிப்பாக நல்லா சூப்பராக தான் சமைப்பாவோ. அவங்கக்கிட்ட கேட்டு அழகாக அருமையாக சமைச்சு போட்டு இந்த தாத்தா மாமாவை எல்லாத்தையும் அசத்திரணும். பாபு மனசில் என்னை திட்டிக்கிட்டே தானே இருக்காரு. ஐ கீதாக்கா, என் செல்லமே வந்துட்டியா? வா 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 வா.
வாங்க உள்ளே வாங்க, வந்து எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணிருங்க சரியா? அவர் தாத்தா மாமா வந்தாருன்னா ஒளிஞ்சுக்கிடுங்க.
நல்ல மாட்டனியா மாட்டனியா மாட்டனியா.
ஏக்கா என்னையும் வலிச்சங்கட்ட ஆரம்பிச்சிட்டிங்களாக்கா? உங்க கூட சண்டைக்கா.
எனக்கு தெரியும் டி, உங்க தாத்தா மாமாட்ட ஒரு நாள் மாட்டுவேனே.
ஏம்மா ரொம்ப நீட்டாக தான் உள்ள வாமா.
வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன்.
ஏக்கா முதல்ல நாக்கு எப்படி அசிங்கமாக பண்ணுறதை நிறுத்துங்க, எனக்கு எரிச்சலாக இருக்குது.
சரி டி, சரிப்பா வேலையை பார்ப்போம். நீ யாராவது பத்தியா? சமையலுங்கிறது ரொம்ப ஈஸி டி, அருமையாக பண்ணிடலாம். இரு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு வரேன்.
ஏதோ உதவிக்கு நீங்கள் வந்தீங்க, இல்லைன்னா என் நிலமை என்ன ஆயிருக்கும்க்கா சொல்லுங்கள்.
தீ பிடிச்சிட்டான் தீ பிடிச்சிட்டான். இரு, இது மேலே ஒரு பாத்திரத்தை வைக்கணும் டி. ஒரு குக்கரை கொண்டா.
அந்த எடுத்துகிட்டு வரேன்.
மெண்டல் மெண்டல் குக்கர் கொண்டு மண்டல் அடிக்க இப்படிதான் தருவாங்களோ டி. ஆளு மண்டை பாரு.
ஏக்கா சாரிக்கா, உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு தான் வேகமாக எடுத்தலாம் டம்முன்னு மண்டையோட ஒரு அடி. சாரிக்கா.
ஆனா உனா சாரி பொரியன்றுவா. இரு இதை வைப்போம். நல்லா சட்டி காயட்டும் டி. நல்லா சட்டி காஞ்சி கருப்பாயிரணும், அடியில் பூரா கருப்பாயிரணும். அப்பதான் சட்டி நல்லா சூடாயிட்டுன்னு அர்த்தம்.
ஆ சரிக்கா, இப்போ என்ன போடணும்?
என்ன சமைக்கலாம் நீ நினச்சிருக்க?
அவர் சோறு கூட்டு குழம்புன்னு சொன்னார். அதெல்லாம் பண்ணிட்டு கிடக்க முடியாது. ஒரே சோறாக பொங்கி போட்டுருங்க. அந்த ஒரே சோறாக இருந்தாலும் நல்லா ருசியாக டேஸ்ட்டாக இருக்கணும். அதில் அவர் மயங்கி சூப்பராக இருக்குங்கணும்.
அது ஈஸி தூசி. இரு, இனிமேல் ஒரு அரிசி கொண்டா.
ஆ இந்த அரிசி கரெக்டாக இருக்கும்.
கொண்டா கொண்டா போதுமா உங்க எல்லாத்துக்கும் இந்த அரிசி?
ஆ போதும்க்கா, ரெண்டு உலக்கம் இருக்குது, கரெக்டாக தான் இருக்கும்.
சனிக்கிழமை மங்களம் பொங்க அரிசியை நானும் உள்ள போட ஓட ஓட ஒரு கையளவு புளி எடு, புளி உள்ள போடணும்.
ஆ அந்த போகிறேன்க்கா. புளி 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 புளி, டைகர் எங்கே இருக்குது? டைகர் எங்கே இருக்குது? சீக்கிரம் வா சீக்கிரம் வா. இந்த இருக்குது அரை கிலோ புளி. ஏக்கா அரை கிலோ புளிக்கா.
கொண்டா கொண்டா, புளி போட்டால் தான் சோறு நல்லாயிருக்கும்.
ஏக்கா நம்ம பண்ண போகிறது புளிச்சோரா?
பேசாம இருட்டி, யோசிக்க விடவே மாட்டேக்கா. போ போ, அடுத்த பொருளை எடு எடு எடு.
என்னது என்னது என்னது?
போ வத்தல் எடுத்துட்டு வா, வத்தல்.
வத்தல் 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 வத்தல். என்ன கலர் வத்தல்க்கா?
ஓ மூஞ்சி கலரு வத்தல் எல்லாமே சிவப்பு கலர். சீக்கிரம் சீக்கிரம் கொண்டா.
ஏக்கா எடுத்துட்டேன்.
எடி கூட கொஞ்சம் தான் எடுட்டி. ஏன்டி பிசினாரி மாதிரி எடுக்க, கை நிறைய அள்ளிட்டு வா.
இவ்வளோ வத்தல் என்ன பின்னாடிலாம் லைட் எரியும்.
ஒரு லைட்டே எரியாது, நீ கொண்டாமா வத்தலை. நல்லா கார சாரமாக சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். நல்ல குழம்பு சாப்பாடுக்கெல்லாம் முக்கியமானது உப்பு புளி காரம். மூணு தூக்கில் இருந்தால் தானே வாயில வைக்க முடியும். இதுக்கு
ஏ ஆத்தே, முக்கா குக்கருக்கு வத்தலை தான் அள்ளி போட்டிருக்கியோ.
நெட்டவள்ளி கொஞ்சம் மேனஸ்னா என்னன்னு படியுமா? ஒருத்தங்க பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி புழு புழுன்னு பேசுறதே தப்பு தெரியுமா?
சாரிக்கா சாரிக்கா.
கேட்டி கொஞ்சம் வத்தல் அதிகமாக தான் தெரியுது. ஒரு கப் சீனி கொண்டா.
சீனி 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 சீனி. Sugar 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 sugar. கீதாக்கா super figure.
<laughs> சமைச்சு தரேன் எனக்கு ஐஸ் வைக்க விட்டி.
இல்லைக்கா இல்லைக்கா, நீங்கள் நிஜமாலுமே அழகிக்கா.
ஓட ஓட எடுத்து உப்பு எடுத்துட்டு வா.
உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன், தப்பிட்டு ஓடினால் நான் விடவே மாட்டேன். ஏக்கா உப்பு.
கொண்டாமா கொண்டா.
ஏ இந்தா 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 இந்தா.
ஏ கொண்டா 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 கொண்டா. சரி நீ நான் வந்து போ. நான் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் பறக்கிட்டு வந்து போடுவேன்.
ஏக்கா எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே நாளுக்கு சமைச்சிடாதீங்கக்கா. ஏன்னா எங்கள் தாத்தா மாமா வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான ஜாமான் பூரா வாங்கி போட வச்சிருக்காரு. பாபு தான் வாங்கி போட்டிருக்காரு. நீங்கள் அவ்வளோத்தையும் அள்ளி அள்ளி போட்டுறாதியோ.
எனக்கு தெரியுமா. ஏம்மா நல்லெண்ணெய் இருக்கா?
நல்லெண்ணெல்லாம் இல்லைக்கா, விளக்கு கூத்துற என்ன தான் இருக்குது. விளக்கு என்ன தரவா?
அதை நீ குடிச்சிட்டு போய் படுத்துருப்போ.
எக்க இது தோசை மாவு புளிச்சிட்டு அங்கே பாருங்க ஒரு மாதிரி வரி வரியாக இருக்குது. அது வந்து ப்ரெட்டு. அங்கே பாருங்க பச்சை கலரில் பூசணம் முத்து போயிட்டு இதை தூக்கிட்டு எங்கே போறியோ?
தூரப்பட்டி மெண்டல், உனக்கு என்ன தெரியும்? மாவு புளிச்சிட்டான். மாவு புளிக்கலாம் இல்லை, மாவு வந்து லேசாக தான் புளிக்கிற இருக்கு. பிரெட்டு பாரு நல்லா சூப்பராக இருக்குது. பிரெட்டை வந்து குறை சொல்லிட்டு இருக்கா.
எக்க அந்த ப்ரெட்டு வாங்கி 22 நாள் ஆகுதுக்கா. எங்கள் சமந்தாவே மோந்து பார்த்துட்டு திங்க மாட்டேன்னு ஓடிட்டா தெரியுமா?
உங்க சமந்தா போனே நீ பெரிய செல்லமாக வளர்த்துருக்காத, அவ திங்க மாட்டேக்கா. ஏட்டி இந்த சாப்பாட்டில் பிரெட்டு துண்டெல்லாம் போடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உனக்கு என்ன தெரியும்? நீ நவுண்டு போ.
உண்மையிலே இந்த அக்காவுக்கு சமைக்க தெரியுமா? இல்லைன்னா என்னை மாதிரி இதுவும் மக்கான்னு தெரியலையே. எனத்தெல்லாமோ போடுறது பயமாக இருக்குது.
பிரெட்டை போட்டாச்சு, மாவை ஊற்றியாச்சு.
இந்த மதுப்புல பூவை அங்கே கொண்டு வச்சுட்டு போயிருக்கு பாரு, லூஸ் மாதிரி வெறும் மெண்டல். ஏக்கா கொஞ்சம் நறுக்குனா காய்கறி இருக்குது வேணுமா?
கொண்டாமா கொண்டா, காய்கறி போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கொண்டாமா. எட்டி மண்டையில் என்ன பூ தொங்குது?
மதுப்புல கழட்டி வச்சிருக்காக்கா, அதை எடுத்து என் கூந்தலில் சூடிக்கொண்டேன்.
ஒரு சரி இந்த காயை போட்டு வரேன். அந்த பூவை கொண்டாமா.
ஏங்க உங்கள் மண்டையில தான் ஒரு ஒத்த ரோஜா தொங்குதலா, என் மண்டையில் ஒரு பூ இருக்கக்கூடாதா?
சமையலுக்கு போடணும் டி, குடுட்டி.
சமையலுக்கா? ஏக்கா என்ன விளையாடுதியலா?
நீ திரும்புமா.
ஏக்கா வேணும்னு எனக்கு பழி வாங்குறதுக்காக எதுவும் பண்ணதியலாக்கா? நீங்கள் சமையல் பண்ணுறத எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா.
நெட்டம்மா என்னைய பார்த்து இப்படி பேசிச்சடி. ஒன்றும்னா தாயா பிள்ளையா பழகிருக்கோம். ஏன்டி இப்படி சொல்லுத? உனக்காக உதவி பண்ணுறதுக்காக ஜன்னல்லாம் ஏறி குதிச்சு வந்தோம்லாட்டி.
சமையல் நடக்கா?
எம்மா மெண்டல் கிழமை வந்துக்கிட்டு இருக்கான். ஏக்கா ஒளிஞ்சுக்கிடுங்க ஒளிஞ்சுக்கிடுங்க.
அது வரைக்கும் போனியே வச்சிருந்த வாரேன்.
என்ன ரொம்ப நேரமா சமையல் பண்ணிட்டு கிடக்க, ஒழுங்கா பண்றியா இல்லையா?
தாத்தா மாமா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகுதீங்க? உங்கள் கண்ணு வெளியே வந்து விழுந்துற போகுது. போங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. நம்ம அத்தை பாட்டிக்கு ஏதாட்டும் மாத்திரை கத்த இருந்தால் வாயில கரைச்சி ஊற்றுங்க, நான் வாரேன்.
நல்லா இருக்கணும் சமையல் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கும், நீங்கள் போங்க.
மூச்சு விடுற சத்தம் கூட வெளியே வந்துடக்கூடாது. கிழவன் கீழே கொண்டு மண்டையிலே அடிப்பான் டொப்பு டொப்புன்னு.
என்ன மண்டையில பூ வச்சுட்டு நிக்க? எதுவும் டான்ஸ் கீன்ஸ் ஆடுதியா? ரீல்ஸ் எதுவும் பண்ணுதியா?
ரீல்ஸ் பண்ணிட்டாலும் அங்கங்கே நமக்கு வேலையே தலைக்கு மேலே இருக்குது. நீங்கள் வேறு சும்மா பூ கிடந்தது சரி கொண்டையில் வச்சு மாட்டிக்கிடுமோ, நல்லா வாசமாக இருக்குமே, சமைக்கும் போது வாசத்தோடி சமைச்சா நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான். இதெல்லாமா நீங்கள் கேட்பீங்க பூ எதுக்கு பொட்டு எதுக்குன்னு. பொம்பளை லிஸ்ட்டில் தலையிடாதீங்க தாத்தா பாட்டி.
தாத்தா பாட்டியா?
ஐயோ சமையல் பண்ணி பண்ணி டென்ஷன் ஆகி நானே உளருதேன். தாத்தா மாமா தாத்தா மாமா.
நல்லதான் பண்றா போல, நல்ல மணக்கு.
ஏம்மா மெண்டல் கிழமை போயிட்டாரு. எக்கா கீதாக்கா வாங்க.
கத்தாத டீர்ட்டி வாரேன். பூவை கொடுமா.
எக்கா மல்லிகை பூவெல்லாம் சமையலில் போட்டு நான் பார்த்ததே இல்லைக்கா. நீங்கள் என்னமோ என்னை விட பெரிய மக்கா தான் இருப்பீங்கன்னு நினைக்கேன்.
கழுதைக்கு தெரியுமா பீஸா ருசி.
பீஸாவா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனம் பாவோ, கழுதைக்கு தெரியுமா கரும்பு ருசி பாவோ, இது என்ன பீஸா?
புதுசாக ட்ரெண்டுக்கு ஏற மாதிரி மாற்றிக்கிட வேண்டியதான். சாப்பாட்டில் மல்லிகை பூ சும்மா கம கம கமன்னு மணக்கும். அப்படியே எல்லாரும் கொண்டா கொண்டாம்பாங்க தெரியுமா, அவ்வளோ ருசி.
ஏக்கா கொண்டா கொண்டான்னு சொல்லாட்டி கூட பரவாயில்லக்கா, எல்லாரும் வாயே பிளந்துடக்கூடாது, அதான் பயமாக இருக்குது.
சி எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசாத. இது மூடி வச்சுட்டு வரேன்.
எங்க சரியாக மூடனீங்களா? பாதி மல்லிகை பூவும் மிளகா வத்தாலும் வெளியே தூங்கிட்டு கிடக்கு.
அதெல்லாம் நல்லா உள்ளே போட்டு அமைக்கிருவேன். மூடி வைத்து விட்டேன், நான் மூடி வைத்து விட்டேன். கரெக்டாக 4 விசில் டி. 4 விசில் முடிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திறந்துடணும். சுட சுடான சாப்பாடு ரெடி.
எக்க இந்த சாப்பாட்டுக்கு பேர் என்னதுக்கா?
வேற இன்னும் நான் யோசிக்கலையே.
கீதாவின் குப்பை சமையல்னு வச்சிருமா?
ஓவராக பண்ணாத, நான் மண்டையை உடச்சு விடுவேன். எனக்கு நான் ஆத்திரமாட்டிக்கு வந்து சமைக்கணும்னு.
சாரிக்கா சாரிக்கா, கோவப்படாதீங்கக்கா, சும்மா கிண்டல் அடித்தேன். நம்ம ஒரு நல்ல பேராக வச்சிருவோன்னே.
ஜாஸ்மின் பிரியாணி.
அது யாருக்கா? மீரா ஜாஸ்மினா?
எட்டி மல்லிகை பூவுக்கு இங்கிலீஷில் ஜாஸ்மின் ஃப்ளவர்னு பேர். அதனால தான் ஜாஸ்மின் பிரியாணி வச்சுட்டேன்.
சரி, ஏதோ ஒன்றுக்கா, நல்லபடியாக வந்தால் சரிதான்.
அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டும். நல்ல மணக்கு. வாவ், மணமணன்னு மணக்குது. பற்றிய பிரெட்டு துண்டுகள்லாம் எப்படி மிதக்குது.
ஆமாக்கா, சூப்பராக இருக்குக்கா, பார்க்கறதுக்கே அருமையாக இருக்க.
நான் அதை சொன்னோம்லாட்டி சூப்பராக இருக்கும்னு.
ரொம்ப thanks கீதாக்கா, ரொம்ப நன்றிக்கா. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். எங்கள் தாத்தா மாமா ஸ்கேலடியிலேருந்து என்னை தப்பிக்க வச்சதுக்கு.
ஏய் கேர்ள், எந்திரிட்டி. நமக்குள்ள என்ன இருக்கு? காலெல்லாம் விழாத.
ஒரு வாய் சாப்பிட்டு போங்கக்கா.
நோடா, வீட்டில் சாப்பாடு ரெடியாக இருக்கு, சாப்பிடணும். சரி, நீ எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு எனக்கு என்னாச்சுன்னு சொல்லு.
நான் எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு இருக்கேன். நீங்கள் மெயின் டோர் வழியாக வாங்க, இந்த அப்படியே பேச்சு கொடுங்க. என்னை எப்படிலாம் புகழுதாவுன்னு பார்ப்போம். சரியாக்கா?
ஓ சூப்பர் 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 டி. சரி, நான் வரேன்.
ஏக்கா பார்த்து போங்க.
ஆ சரி டி, பாய்.
ஆ பாய் பாய். பாய் சொல்கிறதுலாம் நல்லா தான் இருக்கா. நாக்க நாக்க ஏன் நீட்டிக்கிட்டு வலிச்சங்காட்டுதுன்னு தெரிலையே. சாப்பாடு ரெடி. நான் தான் வாரேன், எல்லாத்துக்கும் கொண்டுட்டு வாரேன். எல்லாருக்கும் நல்லா தட்டில் வச்சு பரிமாறி கொண்டு போகணும். தாத்தா மாமா சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க போகிறாரு.